இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக. ஜெகதீசன் அமர்ந்திட்ட மகா சபையிலே ஜெகதீசனாய் அகதீசன் அமர்ந்திட்ட அற்புதமான தலத்திலே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற சிவமே நூலாக வந்து, சிவப்பிரபஞ்சமே நூலாக வந்து, அற்புதமே நூலாக வந்து, அதிசயமே நூலாக வந்து, அபூர்வமே நூலாக வந்து, ஒட்டுமொத்த இறைகளெல்லாம் ஒருங்கிணைந்து நூலாக வந்து, உயர்வாக சித்தனுக்குள் இருந்து சிவமாய் அமர்ந்த நிலையிலே இருந்து, அகத்தியமாய் அமர்ந்த அற்புத நிலையிலே இருந்து, அருளப்படுகின்ற அற்புத தலத்திலே இருந்து, வழங்கப்படுகின்ற உன்னதமான உயர் தத்துவத்திலே இருந்து, கொடுக்கப்படுகின்ற உயர் கொடையிலே இருந்து, அதிகாலை வேளையிலே அற்புதமான வேளையிலே சிவசித்த காலை வேளையிலே சிவப்பிரபஞ்ச மகா காலை வேளையிலே பிரம்மமூர்த்த தொடர் நிலை கொண்ட அத்தகைய அற்புதமான தருணமிலே உயர் கதிராம் உன்னத சூரிய கதிர்கள் சுட்டெரிக்கும் நிலை மாற்றி அற்புதமாக அத்தகைய இயல்பு நிலையிலே தன் தன் இனிய நிலையிலே தன் இதமான நிலையிலே அற்புதமாக பிரபஞ்சத்தை எட்டி பார்க்கின்ற அற்புதமான பூலோகத்தை கந்து அற்புதமாக வாசிகளுக்கு கொடை கொடுக்கின்ற அற்புதமான தருணம் அதிலே ஆன்மீக கொடையை, அற்புதமான கொடையை, தர்ம கொடையை, சிவசித்த மகா கொடையை வந்து வணங்கி நிற்கின்ற, பணிந்து நிற்கின்ற, பணிய துணிந்து நிற்கின்ற சீடர்கள் யாவரையும் இனம் கண்டு குணம் கண்டு அவர் சிந்தை கண்டு அவர் புண்ணிய நிலைகளையெல்லாம் உயர்வாக கணக்கிலே கொண்டு வரு வரும் காலங்களில் அவர்கள் செய்ய இருக்கின்ற அற்புதமான பிரபஞ்ச சேவைகளை மனதிலே கொண்டு அற்புதமாக நொடிப்பொழுதும் இமைப்பொழுதும் இமைக்க மறந்திட்ட போதும் சீடர்களுக்கு அனுகிரகத்தை கொடுக்க மறக்காத அற்புதமான தளத்திலே இருந்து அல்ல அல்ல குறையார அருள் புதையல் குடிகொண்டுள்ள கேட்க கேட்க கொடுக்கப்படுகின்ற கிட்டிடாத ஞானத்தை கொண்ட உயர் உத்தம வளாகத்திலே இருந்து ஆதி காலம் முதல் அற்புத காலம் முதல் சிவன் தோன்றிய காலம் முதல் பதினோரு ஆயிரம் யுகமாக சொல்லப்படுகின்ற அதற்கும் முந்திய அற்புதமான காலம் முதல் சேர்த்து வைக்கப்பட்ட சேமித்து வைக்கப்பட்ட உயர்வாக உன்னதமாக பிரபஞ்ச புண்ணிய நிலைகளெல்லாம் வந்து சென்ற சிவங்களின் ஒட்டுமொத்த ஆற்றல்கள்லாம் உயர்வாக கூட்டி பெருக்கி வகுத்து வல்லவன் கையிலே உள்ள ஆயுதமாய் அற்புதமாய் சிவம் அமர்ந்த சிவத்தலத்திலே இருந்து ஆற்றல் மிகுந்த அத்தகைய அருள் கரத்திலே இருந்து அற்புதமாக அகத்தியன் வழங்கிடும் நிலையிலே இருந்து சிவமகா வாலை சித்தனாக வடிங்க வடிவமைக்கப்பட்ட சித்த பெருமகா நிலையிலே இருந்து வழங்கப்படுகின்ற அற்புதமான அத்தகைய அருளானந்த பேரானந்த சிவ ஆனந்த மகா பிரபஞ்ச ஆனந்த அனுக்கிரக நிலையை அற்புதமாக அற்புதமாக தகுதி உள்ள நம்பி நிற்கின்ற நாடி நிற்கின்ற பணிந்து நிற்கின்ற பாருலகில் செய்கின்ற செய்து வந்த சேவைகளையெல்லாம் தன்னகத்தை சேமித்து வைத்திருக்கின்ற அத்துணை நிகழ்விற்கின்ற அத்துணை அத்துணை நிகழ்விற்கும் நிலைகளுக்கும் பகிர்கின்ற நிலையான நிலையில்லா உலகிலே நிலையற்ற அற்புதமான அத்தகைய பிரபஞ்சத்திலே நிலையாக சுழல் நிலையாக சுற்று நிலையாக உயர் நிலையாக வந்து செல்கின்ற நிலைகளெல்லாம் வகுத்தெடுத்து பிரித்தெடுத்து பெயர்த்தெடுத்து புண்ணிய நிலைகளாக மாற்றி வைத்திருக்கின்ற அற்புதமான சிவசித்த கரங்களிலே இருந்து உங்களுக்கெல்லாம் உயர்வாக வழங்கி உன்னதமாக வழங்கி உத்தமமாக வழங்கி சத்தியமாக வழங்கி நம்பி நம்பி நிற்கின்ற நிலைக்காக வழங்கி நாடி நிற்கின்ற தன்மைக்காக வணங்கி ஓடி வந்த உண்மைக்காக வந்து உயர்ந்து நிற்கின்ற பயணத்திற்காக அற்புதமாக கொடுக்கப்படுகிறது. கேட்க கேட்க அல்லாமல் கேட்க கேட்க அல்லாமல் கேட்காமல் அமர்ந்த நிலையிலே அனைத்தும் கேட்க வேண்டிய நிலைகளையும் தாண்டி உங்களுக்குள் புகுத்தப்படுகின்றது, அருளப்படுகிறது, அருள் அருளப்படுகின்றது, வழங்கப்படுகின்றது என்ப என்கின்ற அற்புதமான நிலைதனை அற்புத பெருமகா நூலின் வழியாக பேராற்றல் கொண்ட சபையின் வழியாக பெருமிதமான இறையாட்சியின் அத்தகைய இறை கரத்தின் வழியாக ஒட்டுமொத்தமாய் உயர்நிலையாய் கண்டமர்ந்த அற்புதமான கந்தனின் அத்தகைய மன்னன் நிலையிலே இருந்து அரச நிலையிலே இருந்து அற்பு அற்புதமாக ஈரேழு பதினாலு லோகங்களையும் தாண்டி இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்களை ஆளுகின்ற அற்புதமாக அத்தகைய தன்மையிலே இருந்து பரந்தாம நிலையிலே இருந்து அத்துணை நிலைகளையும் பார்த்தெடுத்து வகுத்தெடுத்து பேர்த்தெடுத்து பெருமிதமாக உங்களுக்கு வழங்குகின்ற நிலையானது பிரபஞ்சம் முழுவதும் சென்றடைந்து அற்புதமாக பிரபஞ்சத்துக்கு செய்கின்ற பிரபஞ்ச நல்நிலைகளுக்காக அற்புதமாக நம்பி நிற்கின்ற சீடர்கள் வரா நிலையிலே இருந்துட்ட போதும் வணங்கி நிற்கின்ற காணா சபையை காணா நிலையிலும் சபையை உணராத நிலையிலும் கூட உயர் இறை சிந்ததை சிந்தனை தன் நகத்தை கொண்டு இறையாக அமர்ந்து இத்தகைய கலியுகம் மாற வேண்டும் என்கின்ற நல்நிலையை கொண்டுள்ள மாந்தர்களுக்கும் யாவருக்கும் சூட்சமமாக இறை திருக்கரங்களிலே இருந்து வழங்கப்படுகின்ற நிலையாக உயர் சூட்சமம் நடைபெறுகின்ற உன்னத நிலையிலே இருந்து உயர் சபையின் உன்னத சபையின் உத்தம சபையின் சத்திய சபையின் நித்திய சபையின் நிகரில்லா சபையின் ஆதி சூட்சமாய் அற்புத சூட்சமாய் உயர் சூட்சமமாய் உன்னத சூட்சமமாய் யுகங்கள் தாண்டி அவதார சித்தனாக அவதாரம் எடுத்துள்ள சிவமகா வாலை சித்தனாம் அற்புதமாக அகத்தியன் அனுகிரகம் பெற்ற அற்புத நிலை கொண்ட சித்தனின் அத்தகைய நிலைதனை ஊரறிய நாடறிய அற்புதமாக உயர்வான பிரபஞ்சம் அறிய இயல்பு பயணத்தை மேற்கொள்கின்ற நிலையானது உயர் பிரபஞ்சத்தை உன்னத பிரபஞ்சத்தை உத்தம பிரபஞ்சத்தை ஒருங்கிணைந்து ஓராற்றலாய் கொண்டு கலியுகம் மாற வேண்டும் என்கின்ற அற்புதமான அத்தகைய பயணத்துக்கு கலியுகம் அழியாக அழியாத தர்ம யுகத்தை படைக்க வேண்டும் என்கின்ற அற்புதமான அத்தகைய நிலை நோக்கி யுகமறியா யுகமறியா யுகமாற்ற பயணத்தை நோக்கி யுகமறியாத சித்தனை யுகமறிய செய்கின்ற அற்புதமான பயணத்தை நோக்கி அற்புதமான அத்தகைய தலங்க புனித தலங்களை நோக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே இறையாண்மை தேடியும் ஞான நிலை தேடியும் நல் சித்த பெருமக்களை தேடியும் அலைந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான சீடர்களை எல்லாம் சித்த பெரும் வெள்ளத்திலே இணைக்க எத்தனித்து ஏற்ற மிகுந்த பயணமானது சிவ தொடர்பாளர்களையெல்லாம் ஒருங்கிணைக்கின்ற சிவப்படைகளையெல்லாம் ஒருங்கிணைக்கின்ற ஒருங்கிணைக்கின்ற திருமுருக சேனைகளையெல்லாம் திருமுருகன் கலியுகத்தை மாற்ற தர்ம யுகத்தை படைக்க நற்சேனை படைகளை திரட்டும் தலமாக அமர்ந்திருக்கின்ற இத்தகைய இத்தகைய தலத்திலே இருந்து அத்தகைய சேனைகளை திரட்டுகின்ற நிலைக்காகவும் பரந்தாமனின் பத்து அவதார சீடர்களாய் ஆங்காங்கு அமர்ந்திருக்கின்ற அற்புத மாந்தர்களை தேடி அலைகின்ற பயணமாகவும் இரு நிலையும் ஒரு நிலையே என கொண்ட உயர் சபையிலே இருந்து உத்தம சபையிலே இருந்து முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் ஓராற்றலாய் உயராற்றலாய் பேராற்றலாய் பெருமகா லிங்கமாக சித்தனுக்கு பரிசாக கொடுக்கப்பட்ட சித்தனுக்குள் அமர்ந்திருக்கின்ற உயர் சூட்சம லிங்கத்தின் பேராற்றலிலே இருந்து பெரும் பயணத்தை பேராற்றல் கொண்ட பயணத்தை உயர் பயணத்தை உன்னத பயணத்தை உத்தம பயணத்தை உயர்வாக மேற்கொண்ட சீடர்கள் ஓரிருவர் என்ற போதிலும் ஓராயிரம் கோடி இறையாண்மை மிக்க இறை சீடர்கள் இறையே துணை இருந்து இறையாய் துணை இருந்து இறை மகா சித்தனாக உடன் வளர்ந்து இறை சபையின் ஆற்றல்கள் அனைத்தும் அற்புதமான கொடியேந்தி அருளாற்றல் மிக்க அத்தகைய ஆஞ்சநேய கொடியேந்தி அகத்திய கொடியேந்தி சிவ கொடி ஏந்தி திருமுருக கொடி ஏந்தி பரந்தாமனின் கொடி ஏந்தி அத்தகைய சகடை போல் அத்தகைய போர்க்களம் சென்ற சகடையோல் பரந்தாமனை அமர்ந்து இயக்குகின்ற சபடை சகடை போல் அற்புதமாக பரப்பிரபஞ்சமே அமர்ந்து செல்கின்ற சகடை போல் நற்சகடை பொற்சகடை பொன்னம்பல சபை சபையிலிருந்து செல்கின்ற சகடையானது உயர் லோகங்களையெல்லாம் சூட்சமமாக இத்தகைய பூலோக நிலையிலே கண்டு ஆங்காங்கே சிதறி கிடக்கின்ற அற்புதமான சீடர்களை, தொண்டர்களை, சேவகர்களை, இறையாண்மை இறை உணர்வு மிக்க மாந்தர்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து இறை சபை நோக்கி பெயர்த்தெடுக்கின்ற, கறந்தெடுக்கின்ற, வார்த்தெடுக்கின்ற, வடித்தெடுக்கின்ற அற்புதமான நிலை கொண்ட பயணமாக இப்பயணம் நற்பயணம், பொற்பயணம், பொன்னம்பல சிவபயணம், சிவா சிவமகா வாலை சித்தனே அகத்தியனாய் அமர்ந்து அற்புதமாய் அமர்ந்து அருளாற்றலாய் அமர்ந்து பேராற்றலாய் அமர்ந்து பெருமகா ஆற்றலாய் அமர்ந்து கலியுகத்தை தகர்க்கின்ற பயணமாக நல் தர்ம யுகத்தை படைக்கின்ற பயணமாக தொடங்கி வருகின்றது என்பதை யாவருக்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக அதிகாலை நேரத்திலே அற்புதமான தருணமளிலே தட்டி எழுப்பப்பட்டு தரணிக்கு தாரை வார்க்கப்படுகின்றது. அந்நூலிலே இருந்து அச்சுவடியிலே இருந்து அப்பொக்கிஷத்திலே இறை வாக்காக, இறை மகா வாக்காக, இறையே அமர்ந்து கூறும் வாக்காக இறையாய் அமர்ந்த சித்தனுக்குள் இருந்து வருகின்ற சீரிய சீற்றமிகும் ஏற்றமிகும் நல் உரையாக உரைக்க உரைக்க மாந்தர்களின் செவிகளிலே அத்தகைய வினை நிலைகளை வேறறுத்து உயர் சிந்தையான இறை சிந்தனை புகச் செய்கின்ற அற்புதமான வாக்காக அருளப்படுகிறது, கொடுக்கப்படுகிறது, வழங்கப்படுகிறது. ஓம் அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. தர்மத்தையும் ஞானத்தையும் வாரி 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 வழங்குகின்ற அத்தகைய வள்ளல் அமர்ந்த வான் உலக பெருமகனாம் சிவம் அன்பாய் அன்பாய் அருளாய் ஆனந்த பேருருவாய் அகத்தியனாய் சிவமகா வாலை சித்தனாய் சித்த பெருமக்களாய் ஒருங்கிணைந்த சித்த தேவர்களின் கூட்டமாய் அமர்ந்த திருக்கரத்திலே இருந்து திருவாய் மொழியாக யாவருக்கும் விண்ணதிர மண்ணதிர ஈரேழு பதினாலு லோகமும் அதிர அத்தகைய மாற்று வேற்று ஆற்றல்களெல்லாம் கேட்கும் நிலையிலே வேறறுக்கின்ற அற்புதமான மொழியாக வேறுபட்ட மாறுபட்ட நிலைகளெல்லாம் வேறுலகம் செல்லுகின்ற நிலையாக அருளப்படுகிறது. தர்ம யுகம் மலரட்டும், நல் கலியுகம் கலியட்டும். ஓம் அகத்தீசாய ஜெகதீசாய ஜெக மகா சிவ மகா சித்த மகா ஞான மகா பெருமகா சபை வழி சிவ சித்தனின் அத்தகைய தேக வழி திருக்கரம் வழி திருவாயின் மொழியாக அற்புதமாக உயர் கணங்களெல்லாம் உரைக்க கூறும் ஆசியாக உயர் சபையின் உன்னதமான உயர் கூரையாம் சிவ கூரையிலே இருந்து அருளப்படுகிறது, கொடுக்கப்படுகின்றது, வழங்கப்படுகின்றது. ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக. சிவமகா வாலை சித்தன் திருவடிகள் நமோ நமக.